அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TRB BEO எக்ஸாமுக்கு ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிக மிக முக்கியமான தகவல். அதே மாதிரி TRB BEO exam notification எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். நிறையா கோச்சிங் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட்டில் வந்து இந்த TRB BEO exam start பண்ணி கிளாஸஸ்ஸு, டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் வந்து மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? So compulsory TRB BEO exam மிக விரைவில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி மேக்ஸிமம் டாபிக்ஸ் வந்து நீங்கள் கவர் பண்ணி படிச்சிருங்க. ஏன்னா TRB BEO exam syllabus பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம் கிடையாது. நிறையா படிக்கணும். கொஷின்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக சில கொஷின்ஸ் மட்டும் தான் அவங்க எப்பயுமே கேட்கறதுனால படிக்கக்கூடிய டாபிக்ஸ் கொஞ்சம் ஆழமாக படிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது. இப்போ யூனிட் 4 TRB BEO syllabus இருந்துச்சுன்னா பாருங்கள். இப்போ யூனிட் 4ல் ஜென்ரல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, ஃபிசிக்ஸ் இருக்குது, chemistry and botany and zoology 4 பார்க்கணும். ஓகேங்களா? அதேமாதிரி நீங்கள் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். டிஆர்பி போர்டில் கேட்கக்கூடிய வினாக்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக வினாக்கள் வந்து கேட்கறது கிடையாது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா லாஸ்ட்டாக நடந்த 2021 TRB BEO exam வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க நீங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கை தாண்டி நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சப்போஸ் அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாமில் கூட இருக்கலாம். மேபி வந்து ஸ்கூல் புக்லேருந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் கொடுத்து சில கொஷின்ஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்கூல் புக்கிலேருந்து கூட அவங்க எடுக்கலாம். கொஷின்ஸ் பேட்டர்ன் வந்து எப்படி வேணால் இருக்கலாம். அது வந்து நம்ம இப்படி தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் அனலைஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. இப்போ ஜென்ரல் சயின்ஸ் படிக்கிறோம் அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி. ஏன்னா இது வந்து ஒரு பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படிங்கும்போது டிகிரி ஸ்டாண்டர்ட் ஓரியன்டாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் பேப்பர். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக வந்து 11th, 12th, 10th இதில் என்னென்ன டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம படிக்கணும். ஏன்னா நான் கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஓரளவுக்கு கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணால் தான் நமக்கு எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர் நடந்த 2021 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில கொஷின்ஸ் ஃபிசிக்ஸில் குறுக்கலைகள் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10th standard லெவலே இருக்குது. அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதேமாதிரி கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபெர்டிலைசர், டைஸு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கேசஸ் லா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்காது. இதெல்லாம் வந்து ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் நம்ம படிக்க வேண்டியதாக இருக்கும். இதுக்கு பதிலாக பாலிமரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 12th கெமிஸ்ட்ரியில் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அங்கேயும் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த topics physics, chemistry, botany, zoology இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த சிலபஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு சமச்சீர் கல்வி புக்கு இருந்தது இல்லையா, அந்த புக்கு பேஸ் பண்ணி நமக்கு இந்த சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. So physics, chemistry, botany, zoology பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2019 எடிஷன் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே சமயம் 2024 அந்த புக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய புக்ஸ் 2024 இந்த எடிஷனில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாட்னி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக். ஓகேங்களா? New book. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு. இப்போ பாட்னி பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயரில் எங்கேருந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டோசிந்தசிஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த போட்டோசிந்தசிஸில் ஒரு மார்க் வந்து கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படித்தா தான் அந்த கொஷின்ஸ் வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா 12th botany புக்லேயே வந்து போட்டோசிந்தசிஸ் வந்து இருக்குது. ஸோ அது வந்து கம்பல்சரி நம்ம படிச்சிருக்கணும். ரெண்டாவது இந்த ஃபேமிலிஸில் இருக்கக்கூடிய இந்த Malvaceae, Solanaceae, Musaceae and their economic importance அப்படின்னு சொல்லக்கூடிய இதுலேருந்து இந்த சொலனேசிலேருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு மார்க்கும், இந்த யூர்பேஸ் கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டாப்பிக்லேருந்து ஒரு மார்க்கும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த சொலனேசியும் சரி, அதுக்கப்புறம் வரக்கூடிய டாபிக்ஸும் சரி, இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் புக்கில் வந்து கண்டென்ட் இருக்குது, அதாவது டைட்டில் இருக்குது, பட் வந்து மேஜரான டாபிக்ஸ் வந்து மேஜரான பாயிண்ட்ஸ் வந்து புக்கில் கிடையாது. ஓகேங்களா? சொல்கிறது புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ சொலனேசி அப்படின்னா புக்கில் வந்து அது இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருப்பாங்க, இருக்குங்களா? சொலேனேசி, யூர்பேபிஏசி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மியூகேசி அண்ட் மால்வேசி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸில் கொடுக்கப்பட்ட டாப்பிக்கு. அதனுடைய பொருளாதார முக்கியத்துவம் அப்படின்னு இங்கேயும் இருக்குது. இதே தான் சிலபஸில் இருக்குது. பட் இதை தாண்டி வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஃபேமிலியில் எத்தனை வகையான டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா நான் லாஸ்ட் இயர் நடந்த 2021 கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணும்போது ஜஸ்ட் வந்து அனலைஸ் பண்ணேன். இந்த சொலைனேசி இருக்குது இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக இருக்கக்கூடிய புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட்டு ஹெட்லைன் மட்டும் தான் இருக்குது. அவங்க கேட்ட கொஷின்ஸ் ஓரியன்டாக எந்த ஒரு டாபிக்ஸுமே கிடையாது. அதே மாதிரி ஓல்டு புக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொலைனேசி வந்து இருக்குது. பட் ஓல்டு புக்கில் வந்து அந்த டாபிக் நேம் மட்டும் இருக்குது. பட் அவங்க கேட்ட கொஷின்ஸ் ஓரியன்டாக எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நம்ம சிலபஸில் கொடுக்கக்கூடிய அந்த கண்டென்ட் டாபிக்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூகுள் குரோமில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த மால்வேசி, சொலேனேசியோடைய எக்கனாமிக் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அதிலே ஒரு 10-20 பாயிண்ட்ஸ் நமக்கு கிடைக்கிது. அப்படி வந்து தேடி பார்க்கும்போது தான் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் இயர் 2021 கேட்டாங்க இல்லையா, அந்த கொஷின்ஸ்க்கு உண்டான ஆன்சர் வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஃபார் சொலைனேசி அப்படின்னு பார்த்துட்டு அந்த கொஷின்ஸ் எங்கே இருக்குது, அதோட இம்பார்ட்டன்ட் எக்கனாமிக்ஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். அதே மாதிரி எக்கனாமிக் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் கேட்பாங்களா சார் அப்படின்னு கிடையாது. இந்த மால்வேசி, சோலைனேசி, இந்த மியூக்கேசியில் இருக்கக்கூடிய இந்த ஃபேமிலிஸில் இருக்கக்கூடிய ஜென்ரல் பாயிண்ட்ஸும் கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மால்வேசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா செம்பருத்தி பூ வரக்கூடியது. அந்த செம்பருத்தி பூ எப்படி இருக்கும், அதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து என்ன, அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஷ்யூ கல்ச்சர் தசை அப்படின்னு சொல்லக்கூடியது, இதுலேயும் வந்து ஒரு மார்க் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நியூ புக்கில் இருக்குது. பட் நியூ புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம tamilmedium students வந்து மேக்ஸிமம் வந்து தமிழ் புக்கு ரீட் பண்ணுவோம். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன், கொஞ்சம் ட்ரை பண்ணி கொஞ்சம் இங்கிலீஷில் வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இங்கிலீஷ் புக்கும் வச்சுக்கிங்க. அதனுடைய மீனிங் வந்து தமிழ் புக் இருந்துச்சுன்னா நெட்டில் கூட பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் புக் இருந்தாலும் பார்த்துக்கிங்க. ஏன்னா கொஷின்ஸ் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணும்போது சில வார்த்தைகள் வந்து மாறுது, புரியுதுங்களா? லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமலா டை அப்படின்னு ஒரு வேர்டு கேட்டிருப்பாங்க. கமலா டை இது வந்து எங்கேயுமே இருக்காது. நெட்டில் மட்டும் தான் இந்த வந்து கமலா டை அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டு இருக்குது. இந்த கமலா டை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஃபேமிலியோட மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலியோட நேம் பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யூர்பிஏசி அப்படின்னு வரக்கூடியது இல்லையா, இந்த ஃபேமிலி. ஓகேங்களா? யூர்பிஏசி இதுதான் ஆன்சரு. அதேமாதிரி சொலைனேசியில் வந்து எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொலைனேசியிலே 4-5 வகைகள் வருது. அந்த 4-5 வகைகள் வந்து ஏபிசிடின்னு கொடுத்துட்டு எந்த தாவர இலைகள் வந்து பற்று, அதாவது கொக்கி போல் இருக்கக்கூடியது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து ஒரு தாவரங்கள் வந்து செவுத்துல அப்படியே ஏறிக்கிட்டே போவோம். அதனுடைய கிளைகள் என்னாகுன்னு கேட்டிங்கன்னா செவுத்துல போயிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பற்றி கொள்ளும் இல்லையா, அப்படியே ஒட்டிக்கும். அப்போ பல்லி எப்படி வந்து செவுத்துல ஏறுதோ அதேமாதிரி தாவரங்கள் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய கிளைகள் வச்சு அதில் இருக்கக்கூடிய பற்றுகள், அதாவது அதனுடைய இருக்கக்கூடிய கூர்மையான கொக்கி முள்ளுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முள்ளுகள் வச்சு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த தாவரங்கள் வந்து செவுத்து மேலேயே அப்படியே பறந்துக்கிட்டே போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சொலைனேசியில் வந்து ஒரு ஃபேமிலி வரும். அந்த சொலைனேசி ஃபேமிலியில் வருது. பட் சொலைனேசிலே 4-5 டைப்பில் அது ஒரு டைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொஷின்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ஜஸ்ட் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு தெரியணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏதோ தானே படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக TRB BEO exam வந்து கிளியர் பண்ண முடியாது. கொஞ்சம் டீப் கண்டென்ட்டோடு நம்ம படிக்கணும். இப்போ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜியில் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி படிக்கணும். சப்போஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை விட்டுட்டு உங்களுக்கு எது எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அந்த டாபிக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி படிச்சிருங்க. கஷ்டமாக இருக்க டாபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி படிங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் கஷ்டமாக இருக்க டாபிக் ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக இருக்க டாபிக் வந்து படிங்க அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த கஷ்டமாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடணும், அனலைஸ் பண்ணணும். புக்கில் அந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நெட் ஓரியன்டாக பார்க்கணும். அது கூகுள் குரோமில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது வந்து ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல்னாச்சும் புக்கு வந்து இருக்கணும். ரெஃபரன்ஸ் புக்கு இருந்தால் மட்டும் தான் நம்ம இந்த ஜென்ரல் சயின்ஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் வந்து நம்ம பார்க்க முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹிஸ்ட்ரி ஆஃப் நேஷனல் மூவ்மெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஓரியன்டாக படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக அட்டன் பண்ணலாம். அந்த economic geography, economical commercial geography of India இதெல்லாம் ஸ்கூல் புக் ஓரியன்டாக நிறையா இருக்குது. அது ஜென்ரல் நாலேஜ் கம்பல்சரி 10 மார்க் கேட்பாங்க. இது வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி படிச்சிருக்கணும். சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் என்ன புக்கு படிக்கணும் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நான் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கொஷின்ஸ் வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா, கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணி இந்த புக்கு பார்த்தா உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஜென்ரல் சயின்ஸ் சொல்லியிருப்பேன். ஸ்கூல் புக்கு மட்டும் போதாதுங்க. தயவு செஞ்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா சோர்ஸு டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் சோர்ஸ் வந்து படிங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து இந்த ஃபிசிக்ஸில் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் அது ரிலேட்டடாக வந்து 1 மார்க் கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் எங்கெங்கே இருக்குது கூகுள் குரோமில் சர்ச் பண்ணி அப்படின்னாச்சும் நீங்கள் படிங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் அந்த ஜென்ரல் சயின்ஸில் மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ண முடியும். இதே மாதிரி தகவலுக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.